நிப்பாட்டி நிப்பாட்டுங்கண்ணா, நிப்பாட்டி வைங்கண்ணா வண்டியை. ஏய், பைக் சவுண்டு கேட்டு வண்டி ஓட்டுங்க. போட்டும்ண்ணே போட்டும்ண்ணே போட்டு போடுமே போடுமே வேணும்.
இரு இரு, அப்படி போ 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 வேகம் போ போட்டு
இந்த பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. காரை நிப்பாட்டி, இந்த காரை நிப்பாட்டி வையா.
அப்படி மெத போ போய் போயிட்டே இரு.
என்னையா வரியா?
நீ உன் சைடு கண்ணால் பார்த்து போயிட்டே இரு.
இந்த பார்வையாளர் ஓரமா நில்லு, ஓரமா நில்லு. வண்டி மெதுவா போட்டும்ல. போட்டு போட்டு போட்டு.
மெத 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 போ. அது நீ உன் கண்ணாடியில் பார்த்துக்க.
ஆளுக்கு சொல்லக்கூடாது. இந்த பச ஓரமா நிப்பாட்டி வைங்க. மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
மெத மெத போட்டு மெத போட்டு
இந்த பந்தயத்தை வேகமா போன வேடுகாரனே, வேகமா போங்க. இந்த பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
மெத அப்படியே போ, அப்படியே போ.
மாடு எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பின்னி வருது. இந்த பச ஓரமா நிப்பாட்டி வையா. ஹலோ, இந்த பார்வையாளர்கள் கொஞ்சம் ரொம்ப ஓரமா நின்று பாருங்க. மாடுகள்லாம் ஒன்றோடு ஒன்று பின்னித்தான் வந்து கொண்டிருக்கின்றது.
உன் கண்ணால் பார்த்து போயிட்டே இரு.
தற்பொழுது எந்த மாடு என்று நிர்ணயிக்க முடியாத சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்றது. மொத்தம் 5 மாவட்டத்தில் உள்ள மாடுகள் இந்த களத்தில் இருக்கின்றது. இந்த பார்வையாளர்களும் ஓரமாவே நில்லுங்க, கொஞ்சம் ஓரமா நின்று. ஹலோ, இந்த சின்ன ஆளுகெல்லாம் குறுக்க மறுக்க தெரியாதீங்க. பந்தய மாடு வந்து கொண்டிருக்கின்றது. முதலாவது மாடாக தூத்துக்குடி மாவட்டம் கச்சேரி தளவாய்புரம் ரவி அவர்கள் மாடு முதலாவதாகவும்,
மெத போ, மெத போ.
இரண்டாவது மாடாக தூத்துக்குடி மாவட்டம் வீரசேகர் ராசா கடம்பூர் அவர்கள் மாடு இரண்டாவதாகவும்,
நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம், இரண்டாவதாக எஸ்பிஎஸ்சி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர், மூன்றாவதாக கலைச்செல்வி மேலமருதூர். மொத்தம் 9 ஜோடி காளைகள் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி போட்டியில் மொத்தம் 9 ஜோடி காளைகள். முதலாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம், இரண்டாவதாக எஸ்பிஎஸ்சி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர், மூன்றாவதாக
அடுத்து ஆட்டு ஆட்டு
கலைச்செல்வி மேலமருதூர்.
இங்கிட்டு வாங்க.
பக்கவாட்டில் அரியக்குடி ஜெயம்பெருமாள். முதலாவதாக அரியக்குடி ஜெயம்பெருமாள், இரண்டாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம், மூன்றாவதாக எஸ்எஸ்சி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர். இப்பொழுது இரண்டாவதாக எஸ்எஸ்சி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர், மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம், நான்காவதாக கலைச்செல்வி மேலமருதூர். முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி. சிவகங்கை மாவட்டம் ஜெயம்பெருமாள் அரியக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக எஸ்எஸ்சி வீரசேகரராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர், மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவது இடத்திற்கு கலைச்செல்வி மேலமருதூர், என் ரவி கச்சேரி தளவாய்புரம். பக்கவாட்டி இரண்டு ஜோடி காளைகளும் மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்காக கடுமையான போராட்டம். முதலாவதாக அரியக்குடி ஜெயம்பெருமாள், சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி ஜெயம்பெருமாள் முதலாவதாக, இரண்டாவதாக எஸ்எஸ்சி வீரசேகரராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர், மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரமும் கலைச்செல்வி மேலமருதூர்.
போட்டு போட்டு.
மூன்றாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டோம் வேன் போட்டோம் வேன் டிரைவர் மைக் வந்து காட்டு ஓட்டுங்க. முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டோம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஜெயம்பெருமாள் அரியக்குடி, இரண்டாவதாக எஸ்எஸ்சி வீரசேகரராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர், மூன்றாவதாக கலைச்செல்வி மேலமருதூர், நான்காவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம்.
ஏன் எதுக்கா?
அப்படி வேன் மேல மேல போட்டோம் வேன் மேல போட்டோம். சொல்ல சொல்ல போங்க, சொல்ல சொல்ல போங்க. முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி, முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக எஸ்எஸ்சி வீரசேகரராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் இரண்டாவதாக, மூன்றாவதாக கலைச்செல்வி மேலமருதூர், நான்காவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம். ரைட்டு ஒரு காரியம்.
யார் அது? இங்கே தான் வேமாடுங்க ஆள் கூட.
முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம், இரண்டாவதாக எஸ்எஸ்சி வீரசேகரராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர், மூன்றாவதாக கருப்பணசாமி ஏ பார்வனந்தல். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடம்பூர் காலையில் கடுமையான போராட்டம்.
இந்த மாதிரி அப்செட்டில் வருது.
நீயா நானா என்ற அளவில் முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம், இரண்டாவதாக எஸ்எஸ்சி வீரசேகரராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர், மூன்றாவதாக கலைச்செல்வி மேலமருதூர், நான்காவதாக பக்கவாட்டில் என் ரவி கச்சேரி தளவாய்புரம், கருப்பணசாமி. ஹலோ.
Hello hello hello. முதலாவதாக வேன் போட்டு, வேன் போட்டும் தலைவர், வேன் போட்டு, வேன் போட்டும்.
என்னவா?
முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி முதலாவதாக. வேன் போட்டு, வேன் போட்டு, கொஞ்சம் கூட போட்டும். முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி, இரண்டாவதாக எஸ்எஸ்பி வீரசேகரராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர், மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதாக முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம், இரண்டாவதாக எஸ்எஸ்பி வீரசேகரராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர், மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம் மூன்றாவதாக.
அப்படியே போ. ஆ
நான்காவதாக கற்பணசாமி ஏ பார்வந்தர்.
நடுவில் போ. ரெண்டு மாடு அப்போ நடுவில் அப்போ ரெண்டு மாடும் சேர்த்து எடுக்கலாம்.
நாலு சொல்லி தானே வருது. 5. நான்காவதாக கலைச்செல்வி மேலமருதூர், ஐந்தாவதாக கருப்பணசாமி பாடுவந்தர்.
ஆமாம் ஆமாம்.
5 ஜோடி காளைகள் தனியா. பெரிய மாட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஜெயம்பெருமாள் அரியக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக எஸ்பிஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் இரண்டாவதாக, மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம், நான்காவதாக கலைச்செல்வி மேலமருதூர், ஐந்தாவதாக கருப்பணசாமி பார்வனந்தர். 5 ஜோடி காளைகள், 4 ஜோடி காளைகள் தனியா. அதில் முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் எஸ்எஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் என் ரவி கச்சேரி தளவாய்புரம், நான்காவதாக கலைச்செல்வி மேலமருதூர் தூத்துக்குடி மாவட்டம், ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பாடுவனந்தல் கருப்பணசாமி. 5 ஜோடி காளைகள் தனியா.
போ போ.
பெரியகுடி சிவகங்கை மாவட்டம், இரண்டாவதாக எஸ்எஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் இரண்டாவதாக, மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம், நான்காவதாக கலைச்செல்வி மேலமருதூர், ஐந்தாவதாக கருப்பணசாமி பாடுவனந்தர்.
அப்படியே ஓரத்தில் போ. அந்த ஓரத்தில் போ லைட்டாக. ஆ அப்படியே போ. நடுவில் போடு போடு.
5 ஜோடி காளைகள் தனியா. அதில் முதலாவதாக டூ வீலர் ஓரம் எடுத்துங்க, டூ வீலர் ஓரம் எடுத்துங்க, மாடு பிடிச்சவர் என்னையா கண்ணாடியை போட்டுக்கிட்டேயா. முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம். வேன் கொஞ்சம் கூட போங்க, வேன் டிரைவர் கொஞ்சம் கூட போங்க. முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம், இரண்டாவதாக எஸ்எஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர், மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம், நான்காவதாக கலைச்செல்வி மேலமருதூர், ஐந்தாவதாக கருப்பணசாமி பாடுவனந்தர். 5 ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம், இரண்டாவதாக எஸ்பிஎஸ்பி வீரசேகர் ராஜா கடம்பூர் இரண்டாவதாக, மூன்றாவதாக என் ரவி கச்சேரி.
ரெண்டே வாங்க, ரெண்டே வாங்க. ஏ இந்த ஆட்டோல ஓரம் கிடக்கல முடியுமா? இந்த ஆட்டோல ஓரம் கிடக்கல. Hello hello. முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம். இரண்டாவதாக எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் இரண்டாவதாக. மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம். நான்காவதாக கலைச்செல்வி மேலமருதூர். ஐந்தாவதாக கற்பனசாமி ஏ பால்வனந்தன். 5 ஜோடி கலைகள் தனியா. இந்த கார் ஓரம் போயிருங்க சார், காரை ஓரம் போங்க.
அது
அஜய். முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம். இரண்டாவதாக எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் இரண்டாவதாக. மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம். நான்காவதாக கலைச்செல்வி மேலமருதூர். ஐந்தாவதாக கருப்பணசாமி ஏ பார்வனந்தன். கடுமையான போராட்டம்.
ரெண்டாவது
4 ஜோடி காளைகள் தனியா. டூ வீலர் எட்டி வாங்க, எட்டி வாங்க, எட்டி வாங்க. வீடியோ கேமரா எச்சரிக்கை. முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம் முதலாவதாக.
நீ மெதுவா அது சொல்ல
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் இரண்டாவதாக. மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தலைவர் தூத்துக்குடி மாவட்டம். நான்காவதாக கலைச்செல்வி மேலமருதூர் தூத்துக்குடி மாவட்டம். ஐந்தாவதாக கருப்பணசாமி ஏ பார்வனந்தர் ராமநாதபுரம் மாவட்டம். 5 ஜோடி காளைகள். அதில் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஜெயம்பெருமாள் அரியக்குடி முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி. இரண்டாவதாக எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டம்.
போட்டும்
மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம்.
விடுவேணும். யாரு பார்த்துக்கூடாரு.
முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி.
பார்த்து அவர் எப்போ வருவார்ல.
வேன் போட்டோம், வேன் போட்டோம், வேன் கொஞ்சம் கூட போங்க. முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம். இரண்டாவதாக எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் தூத்துக்குடி மாவட்டம். மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தலைவரும் தூத்துக்குடி மாவட்டம். முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம். இரண்டாவதாக எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் இரண்டாவதாக. மூன்றாவதாக என் ரவி கச்சேரி தலைவரும் தூத்துக்குடி மாவட்டம். நான்காவது கலைச்செல்வி மேலமருதூர் தூத்துக்குடி மாவட்டம். ஐந்தாவதாக கருப்பணசாமி ஏ பார்வந்தன் தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டம். நடந்து கொண்டிருந்த பெரிய மாட்டு வண்டி போட்டியில் 9 ஜோடி காளைகள் கலந்து கொண்ட இந்த பந்தயத்தில் முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி. முதலாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம். இரண்டாவதாக
ஜெயம்பெருமாள் அவர்கள் மாடு முதலாவதாகவும், இரண்டாவது மாடாக தூத்துக்குடி மாவட்டம் SPS ராஜா அவர்கள். தூத்துக்குடி மாவட்டம் என் ரவி அவர்கள் மாடு மூன்றாவது மாடாகவும் இந்த 3 ஜோடிகளும் தனியாகவே வந்து கொண்டிருக்கின்றது. இந்த பார்வையாளர்கள் அமைதியாக இருந்து இந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தை கண்டுகளித்து செல்லுமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 9 ஜோடிகள் கலந்து கொண்ட நிலையில் தற்பொழுது வருகின்ற மாடு மூணு மாட்டு வண்டி 3 வண்டியில் தனியாக வந்து கொண்டிருக்கின்றது. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அரியகுடி ஜெயங்கொண்ட அவர்கள் மாடு முதலாவதாகவும், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் எஸ்விஎஸ் ராஜா வீரசேகர ராசா அவர்கள் மாடு இரண்டாவதாகவும், மூன்றாவது மாடாக தூத்துக்குடி மாவட்டம் ரவி அவர்கள் மாடு மூன்றாவதாகவும், இந்த 3 வண்டிகளும் தனியாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆமணி காரை ஓரமா நிப்பாட்டி வைங்க.
நீ பயப்ப பயப்ப
வேணும் வேணும் கொஞ்சம் சுலா போகட்டுமே. இதில் வேணா போய் திருப்பி நிப்பாட்டுங்களண்ணா. இல்லை இந்த சாவிடு போலீஸ் தான். அந்த டூ வீலர் கேமரா வண்டி கொஞ்சம் வேகமா வாங்க. ஏன் மாட்டோடைய பின்னேறி நீங்க? அண்ணே டிரைவர் அண்ணே, பழுக்கிட்ட போய் வேலை திருப்புங்கண்ணே. அண்ணே பழுக்கில் போய் வேலை திருப்புங்க. ஆமா, ஹலோ, கொஞ்சம் மெதுவாக போக. தற்பொழுது பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவது மாடாக தூத்துக்குடி மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் அரியகுடியை சேர்ந்த ஜெயம்பெருமாள் அவர்கள் மாடு முதலாவதாகவும், இரண்டாவது மாடாக தூத்துக்குடி மாவட்டம் எஸ்வி வீரசேகர ராசா அவர்கள் மாடு இரண்டாவது.
இரண்டாவதாக, மூன்றாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி, மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம்.
அப்படி போ.
முதலாவதாக எஸ்பிஎஸ்சி வீரசேகரராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
பைக்காரனே ரொம்ப கலத்துருக்காங்க.
இரண்டாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம் மூன்றாவதாக. முதலாவதாக உங்கள் முன் வெற்றியை போட்டுக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற காளைகள் எஸ்பிஎஸ்சி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
யாரு இப்போ அவ்வளோ தெரியாது.
இரண்டாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக, மூன்றாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி மூன்றாவதாக. 3 ஜோடி காளைகள், 9 ஜோடி காளைகள் கலந்து கொண்ட இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் முதலாவதாக எஸ்பிஎஸ்பி வீரசேகரராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக, இரண்டாவதாக என் ரவி கச்சேரி தலைவர் இரண்டாவதாக, மூன்றாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி. 3 ஜோடி காளைகள், 9 ஜோடி காளைகள் கலந்து கொண்ட இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்கை.